நான் ஒண்ணு சொல்ல முடியும், உங்களுடைய வைராக்கியம் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும். ஐயா, அதுல சந்தேகப்படாதீங்க. உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பா. உங்களால எத்தனையோ ஊழியர்களை பார்க்கிறேன், அவங்க சொல்லுவாங்க, எங்க அப்பா முழந்தாள் படிட்டு ஜெபிக்கிறத பார்த்து பார்த்து தான் நான் மனம் திரும்பினேன். தகப்பனும் தாயும் தேவனை தேடுவது ஒரு சந்ததிக்கு ஆசீர்வாதமா, சந்ததிக்கு ஆசீர்வாதமா.
சந்ததிக்கு ஆசீர்வாதமா.
ஹல்லேலூயா. நன்றி நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா,
இயேசு ராஜா, இயேசு ராஜா,
என்னை காண்பவரே.
தீனம் காப்பவரே, என்னை காப்பவரே.
ஆமென். Glory, glory.